ஆ.
பாட்டு சொன்ன மறந்து.
அருவம் படைத்த பண்பாள். அது வந்து வீரவாகுத்தேவர் வந்து போய் தூது போகிறாரு. தூது போய் அவர்
இது ரெண்டாவது போரும்போது தூக்கிட்டு போடுறது.
போரும்போது
முதல் நாள் போரில் பானுகோபன் தோற்று போயிது, பானுகோபன் தோற்று போயிடுறான்.
ஆ.
ரெண்டாவது நாள் சூரபன்மா தோற்று போயிடுறான்.
ஆ.
மூணாவது நாள் வந்து விளைவது அம்மா கிட்ட மாயை
அவங்ககிட்ட இப்போ சக்தி வாங்கிட்டு வந்து பானுகோபன் வந்து இவங்க வீரவாகுத்தேவர் ப்ளஸ் தம்பிகள் எல்லாத்தையும் கட்டிட்டு போய் தூரத்தில் போட்டுடுறாங்க.
வந்து எல்லாத்தையும் கட்டிட்டு போய், ஆமாம்,
சரி, அப்போ மாயை வந்து கட்டிட்டு போய் இப்போ நம்ம வந்து பானுகோபன் மாதிரி திங்க் பண்ணோம்னா யோசனை எது கட்டிட்டு போய் தூக்கி போடணும், முடிச்சிடலாம கதையை, ஏன் அப்படி யோசிக்கல பானுகோபன்? ஒன்று. ரெண்டாவது கேள்வி, எதுக்கு எப்படி பானுகோபனுக்கு அவ்வளோ சக்தி வந்தது?
நல்ல சக்தி
வீரவாகுத்தேவர் வந்து முருகனோட தம்பி, தம்பிமார்கள் நவவீரர்கள்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஆனால் முருக வீரவாகு அளவு மற்ற தம்பிகள் இல்லை இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். வீரவாகு தான் தலைவர் தம்பியில்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவரையே கட்டுப்படுத்துகிற அளவுக்கு
அவ்வளோ ஆற்றல் உடையவனாக இருந்திருக்கிறான் பானுகோபன்.
பானுகோபன்.
அவன் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது சூரியபுரி கட்டு வந்தானே.
சூரியனே பிடிச்சிட்டு வந்ததுனால தான் பானுகோபன். ஆ ஆ
ஆமாம். புராணங்களில் ஒரு பாத்திரங்கள் எதிர்பாத்திரம், நேர் பாத்திரம், எதிர்பாத்திரம்.
ஆ.
முருகனுக்கு சூரபன்மா, அதே மாதிரி வீரவாகு தேவுக்கு இணையாக பானுகோபன்.
ஆமாம், பானுகோபன். ஆமாம்
ஆமாம். பானுகோபனுடைய தம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா 3000 பேர் இருக்காங்களே, அவங்களும் அழிக்கிறாங்களே, அது அவங்களே தான் அழிக்கிறாங்க.
ஆமாம். ஆ.
வீரவாகம் கூட போகலையே.
ஆமாம்
அந்த 3000 மக்களை அழிக்கும்போது அக்கிமுக சூரன் முதலிய,
ஆமாம். அக்னிமுகாசுரன், இரண்யன், அது இது நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம், இரணியன் ஒருத்தன் இருப்பான்.
ஆ. ஆமாம், இரண்யன் வந்து நல்லவன்.
நல்ல அறிவு
அவன் வந்து கடைசியில் ஓடி போயிட்டானா, அப்பாவுக்கு காரியம் பண்ணணும், ஆள் இல்லை அப்படின்னு போய் கடலில் ஒளிஞ்சிக்கிட்டானா.
கடைசியில் காரியம் அவன் அறிவுரை சொல்கிறான்.
அவன் வந்து அறிவுரை சொல்லி, சிங்கமுக அறிவுரை சொல்லி வீரவாக இது சூரபத்மா வந்து ஏற்றுக்காம அப்புறமா சரி நான் செஞ்சோற்று கடன் அப்படின்னு போகிறது தானே, அதுதானே கதை.
சிங்கமுகனும் அறிவுரை சொல்கிறான். பானுகோபனும் கடைசியில் சொல்கிறான், அறிவுரை சொல்கிறான்.
ஆ ஆ.
இந்த கடலெல்லாம் போட்டு தூக்கிட்டு வந்து ஊரில் அழிக்கிறாங்களே, அதுக்கு முன்னே போருக்கு போகும்போது பானுகோபனும் அது 3 பேர் அறிவுரை சொல்கிறாங்க வேண்டான்னு.
ஆமாம், அறிவுரை சொல்கிறான். ஆ. பானுகோபன், அப்புறமா சிங்கமுகாசுரன், வேற யார் அறிவுரை சொன்னதுக்கு? இரண்யன்.
இரணிய.
இரண்யன் அவன் அறிவு சொல்லிட்டு ஓடி போயிட்டான்.
ஆமாம். இல்லை போர் செய்கிறான்.
போர் செய்கிறானா இரண்யன்?
போர் செய்து கொஞ்சம் போர் செய்தோடனே நான் உயிரோடு போகணும், தப்பிச்சு மீனா மீனா கடல்
ஆ ஆ. அப்போ தப்பிச்சு ஒரு ஆள் மீனா கடலில் மீனா போயிடுறது. ஓ, போர் செஞ்சுட்டு தான் கடலில் போய் மீனா போய் ஒதுங்கிட்டு அப்புறமா சூரபத்மனுக்கு காரியம் செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு.
போயிடுறேன். ஆமாம்.
ஆ ஆ.
நல்ல காப்பி
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் இப்போ இந்த கந்தசஷ்டி 6 நாளில் நீங்கள் கந்தபுராணம் சுருக்கம் படிப்பீங்களா?
சுருக்கம் படிக்கிறது, சுருக்கம் படிக்கிறது.
வச்சுருக்கீங்களா அது?
நான் இதெல்லாம் அங்கே இருக்கு அந்த பக்கம், அந்த பக்கம்.
எது? ஓஹோ ஓ.
அந்த கடைசி
ஆஹா.
சரவண சம்பந்தம் சார், சம்மத சரணாலயம் சாமி.
ஆ சார். ஆமாம் ஆமாம். ஆ சம்பந்த சரணாலய சுவாமிகள் அருளி செய்த கந்தபுராண சுருக்கம்.
நல்ல பாட்டில் அருமையான பாட்டு.
ஓஹோ, அது குறிப்புரையெல்லாம் இருக்குது. ஆஹா.
10,000 பாட்டு 1000 பாட்டு சுருக்கியிருக்காங்க.
10,000 1000 போட்டிருக்காரு. ஆ
10,347 பாட்டு. சரி, இப்போ கடைசி நாம தச்சகானம் படிக்க வேண்டியது இல்லை.
ஆ.
போட்டுக்கும் பாருங்க.